பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இப்போ ஆரம்பிச்சிட்டேன். இது மகா காளி. நீங்கள் பார்க்குறது மகா காளி. சின்ன தீபத்தில் தான் அவளை ஏற்றி வச்சுருக்கேன். ஒரு சங்கிலி கருப்பர். இப்போ நான் கிளம்ப போகிறேன். பூஜை ஆரம்பிச்சாச்சு, மயானத்துக்கு கிளம்பியாச்சு. இந்த இடத்துல அவங்களுக்கு நான் ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ரொம்ப சர்வசாதாரணமாக தான் பண்ணியிருக்கேன். நாளைக்கு தான் இதோட வேலைகளே நிறையா இருக்குது. இன்றைக்கி விட்டால் உத்தரவு கேட்டுட்டு இப்போ நான் கிளம்புறேன். நாளைக்கு நிறைய வேலைகள் இருக்குது.